சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, இந்த நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் விரைய குருவாக இருக்கார். விரைய குருவா உச்சம் பெற்று அமர்ந்திருக்கவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னும் போது என்ன ஆகும் சிம்மராசி ஓகேங்களா? பட் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதில் கான்ஷியஸ்னஸ் வேணும் அப்படின்றது சொல்கிறேன். அதுக்கும் மேலே இதில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனி இல்லையா சிம்மத்துக்கு, இந்த குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்குது, அஷ்டமத்து சனி இல்லை. ஸோ அஷ்டமத்து சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடுவார், பெருசாக கெடுக்கவே மாட்டார். அப்போ சிம்மம் என்ன நினச்சிப்போம், அடாடா நம்மளுக்கு வந்து சனி வந்து அமைதி ஆகிட்டதுனால நம்மளுக்கு லைஃப் வந்து அப்படியே மாறிடும், நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்குது, அதனால நம்ம கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நம்ம பண்ணுவோம், அந்த தப்பு பண்ணாதீங்க, ரொம்ப சிம்பிள் ஓகேங்களா? குரு இப்படி தான் கொஞ்சம் கிராப் பண்ணுவார். இப்போ அடுத்த ஒரு பலன் வந்து பாருங்க, டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துக்கு அவர் போயிடுறார். ஆல்ரெடி மிதுனத்துல இருந்தானே வந்தார். ஸோ மிதுனத்துக்கு போயிடுறார். அங்கே குரு வந்து பார்த்தீங்கன்னா லாப குருவாக இருக்காரு சிம்மத்துக்கு. அப்போ உங்களுக்கு லாப குரு இந்த காலகட்டத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ என்ன ஆகும், குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது காசுல கொஞ்சம் லாபம் கம்மியாகும், அனுபவத்தில் லாபம் ஜாஸ்தியும் வரும். ஸோ இதுவும் ப்ளஸ் தான். நீங்கள் பாட்டுன்னு ஓடுறது ஓடிட்டே இருங்க, நல்லது நடக்கும், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து பாருங்கள், நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, இந்த நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் விரைய குருவாக இருக்கார். விரைய குருவா உச்சம் பெற்று அமர்ந்திருக்கவர் வக்ரகதி அடைகிறாரு. அப்படின்னும் போது என்ன ஆகும், சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பாருங்க சுப செலவு அப்படின்றது நடக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். சும்மா வந்து பாருங்கள் ஒரு ஆஃபீஸு, ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஒரு சின்ன லெவலில் ஒரு இடம் வாங்கி ஒரு ஆஃபீஸ் நடத்தலாம், ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். பியாண்ட் that இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு விரயகுரு அப்படின்னும் போது என்ன ஆகும், நம்ம ஒரு சுப விரயம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும். அந்த சுப விரயத்தில் பெருசாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ சிம்மராசி என்பர்கள் நான் இங்கே வந்து தனியாக ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி எடுக்கிறீங்க, ஒரு சின்ன லெவலில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு சின்ன லெவலில் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. இல்லை இப்போ நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெவலில் பியூட்டி பார்லர் எதுனாலும் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ பெண்களுக்கே சொல்லலாம், ஏன்னா பெண்கள் தானே வந்து எப்பயுமே வந்து நிறைய வந்து யோசிச்சு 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 செய்யக்கூடியவங்க. இப்போ நீங்கள் சிம்மராசி பெண்களாக இருக்கீங்க, ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கணும், உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது, நல்ல எஃபிகசி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் வெளியே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ நானே தனியாக சொந்தமாக ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாக ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு இடம் எடுக்கிறீங்க, ஒரு ஃப்ளாட் வந்து வாடகைக்கு தான் பார்க்குறீங்க. உங்களோட பிளான் என்ன, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு கடை இருக்குது, ஒரு ரெண்டு ரூம் இருக்க மாதிரி கடை இருக்குன்னா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு ஒரு இடம் பிடிச்சிருக்கு, அதனோட வாடகை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வருது. ஆனால் ரொம்ப போஷ் ஏரியாவாக இருக்குது, நிறைய உங்களுக்கு கிளைண்ட்ஸ் வரும்னு நினைக்கிறீங்க. சரி ஓகே அப்படின்னு இருபதாயிரம் ரூபாய் வாடகை எடுத்துடுறீங்க. இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணால், இன்டீரியர்ஸ்லாம் பண்ணால் தான் நம்மளுக்கு பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், அப்போ தான் ஹைஃபை கிளைண்ட்ஸ் வருவாங்க அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. உங்களோட ஒரு இது என்ன, ரெண்டு லட்ச ரூபாயில் இன்டீரியர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்டீரியரை கூப்பிட்றீங்க, டெக்கரேட்டர்ஸை கூப்பிடும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி நிறைய காமிக்கிறாங்க இல்லைங்களா. இந்த ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருக்கா, இந்த ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருக்கா அப்படின்னும் போது உங்களுக்கு ஏறக்குறைய நாலு லட்ச ரூபா உன்னோட அவுட்லுக், அந்த ஃபினிஷிங், அந்த அப்பியரன்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின் போது நீங்கள் அதை செஞ்சிடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம எப்பயுமே ஒரு இடம் போகிறோம், சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி பெருசாக செலவு பண்ணுறது அப்படின்றத விட சிம்பிளாக வச்சு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறது அப்படின்றது புத்திசாலித்தனம். அதுவும் வாடகை இடத்துக்கு ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போடுவோம், அதுக்கு பெரிய லெவலில் நம்ம செலவு செஞ்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு அவங்க வந்து இல்லைம்மா இது வேண்டாம்மா, நாங்கள் வேறு இடத்துக்கு விடுறோம், நான் வந்து நிறைய வாடகை ஏற்றுறேன், இல்லை ஓனர் வந்து காம்ப்ளிகேஷன் கொடுக்குறான் அப்படின்னும் போது நம்ம செலவு செய்கிற காசு வேஸ்ட் ஆகும்.
இந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிளாக அழகாக எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மி ரேட்டில் நம்ம டெக்கரேட் பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கணும். இது புத்திசாலித்தனம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி ட்ராப் ஆவீங்க. ஒன்று ரெண்டில் ட்ராப் ஆவீங்க, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு மாடல் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதில் ட்ராப் ஆவீங்க. இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸில் நீங்கள் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிளாக நான் முன்ன சொன்ன மாதிரி சம்பாரிச்சு செஞ்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லை இல்லைங்க எங்களுக்கு வசதி இருக்குது, நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் பிளான் வச்சுருக்கோம், அதுக்குள்ளே தானே முடியுது, அப்போ பிரச்சனை இல்லை. இது உங்களோட வசதியை பொறுத்து, ஓகேங்களா? பட் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதில் கான்ஷியஸ்னஸ் வேணும் அப்படின்றது சொல்கிறேன். அதுக்கும் மேலே இதில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனி இல்லையா சிம்மத்துக்கு, இந்த குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்குது அஷ்டமத்து சனியில். ஸோ அஷ்டமத்து சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடுவார், பெருசாக கெடுக்கவே மாட்டார். அப்போ சிம்மம் என்ன நினச்சிப்போம், அடாடா நம்மளுக்கு வந்து சனி வந்து அமைதி ஆகிட்டதுனால நம்மளுக்கு லைஃப் வந்து அப்படியே மாறிடும், நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்குது, அதனால நம்ம கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நம்ம பண்ணுவோம், அந்த தப்பு பண்ணாதீங்க, ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? குரு இப்படி தான் கொஞ்சம் ட்ராப் பண்ணுவார். சரி, அப்போ நான் வந்து என்னோட வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுறேன், புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், சூப்பர், தாராளமாக செய்யுங்க, எந்த விதமான தப்போ இல்லை. வீடு வாங்குறேன், ஆஃபீஸ் வைக்கிறேன், கார் வாங்குறேன், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறேன், எல்லாமே செய்யுங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் செய்யுங்க, ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்த ஒரு பலன் வந்து பாருங்கள், டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துக்கு அவர் போயிடுறார். ஆல்ரெடி மிதுனத்துல இருந்தானே வந்தார். ஸோ மிதுனத்துக்கு போயிடுறார். அங்கே குரு வந்து பார்த்தீங்கன்னா லாப குருவாக இருக்காரு சிம்மத்துக்கு. அப்போ உங்களுக்கு லாப குரு இந்த காலகட்டத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ என்ன ஆகும், நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து பாருங்கள் லாபம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் மங்கு மங்குன்னு தாங்க வேலை செய்கிறேன். முதல்ல எந்த அளவுக்கு வேலை செஞ்சனோ அதே மாதிரி தான் செய்யணும். இன்னும் அஷ்டமத்து சனி வந்தோடனே நிறைய உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ் அஷ்டமத்து சனி வந்துடுச்சு உஷாரா இருங்கன்னு சொல்லி சொல்லி நாங்கள் பயந்து போய் இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை செய்கிறோம். நாங்கள் உங்களை பயமுறுத்துறதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜாக்கிரதையாக இருங்க இந்தந்த விஷயத்தில் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் வேலை செய்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு லாபம் கம்மியாக தான் வருது. அப்போ ஒரே முட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே முட்டை கீழே போயிடுவோமா? அப்படி கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? லாபம் கம்மியாக இருக்க மாதிரி நம்மளுக்கு தோணும், உழைப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி நம்மளுக்கு தோணும், உழைப்புக்கேற்ற வருமானம் நம்மளுக்கு பெருசாக வராத மாதிரி தோணும். ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. இதெல்லாம் ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். ஏங்க நீங்கள் வேற, நாங்கள் வந்து பாருங்கள் எதிர்க்க ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க, அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு பல ஆயிரம் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு ரெண்டு மூணு ஆயிரம் சம்பாதிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இது மாயைலாம் இல்லை அப்படின்னா இதுவும் ஒரு விதமான மாயை தான். எப்படி அப்படின்னு சொல்லுங்களேன். இந்த காலகட்டம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு காசாக வருது அப்படின்றத விட உங்களோட அனுபவமாக இருக்கும். அனுபவமாக இருக்குது அப்படின்னும் போது நாளைக்கு உங்களோட பேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரமாக ஊன்றதுக்கு உங்களோட இந்த அனுபவம் காரணமாக இருக்கும். நல்ல தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் அஷ்டமத்து சனி மாதிரி பாக்கிய சனியாக வருவார். அந்த பாக்கிய சனியாக வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாருங்கள், சிம்மராசி அன்பர்கள் பெரிய லெவலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத ஆவீங்க. அப்போ அனுபவமே இல்லாமல், புத்திசாலித்தனமே இல்லாமல், அறிவே இல்லாமல் உங்களால் பெரிய லெவலில் சாதிக்க முடியாது. அத்துணை அறிவும் புத்திசாலித்தனமும் அனுபவமும் தெளிவோ ஞானமோ வேலை செய்கிற கெப்பாபிலிட்டியும் இந்த காலகட்டத்தில் தான் வரும். ஸோ லாபம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வருது. ஒன்று அனுபவத்தில் லாபம் அப்படின்றது வருது, இல்லை காசில் லாபம் அப்படின்றது வருது. இப்போ குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது காசில் கொஞ்சம் லாபம் கம்மியாகும், அனுபவத்தில் லாபம் ஜாஸ்தியும் வரும். ஸோ இதுவும் ப்ளஸ் தான். நீங்கள் பாட்டுன்னு ஓடுறது ஓடிட்டே இருங்க, நல்லது நடக்கும், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் நம்ம வந்து டவுன் ஆகி லிட்ரலி டவுன் ஆகி உட்காந்துடக்கூடாது. மு முக்கியமாக இந்த சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபத்தில் கம்மியாக வரும், நான் உழைச்சே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் பாட்டுன்னு உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும், நான் வந்து பாருங்க பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.